உடல் இடம் கொண்டாய் யான் இடத்து இடம் ஓ கைமாறே என்னையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இடத்து இடம் ஓர் கைமாறே. திருக்குண்டத்திலே பரிந்து காவலர்கள் வருகின்றனர்.
ஓம் தீயனே எழுந்தருள்க.
ஓம் அக்னியே எழுந்தருள்க.
ஓம் பூர்ண எழுந்தருள்க.
ஓம் நெருதியே எழுந்தருள்க.
ஓம் வருணன் எழுந்தருள்க.
ஓம் வாயுவே எழுந்தருள்க.
ஓம் பேரா எழுந்தருள்க.
ஓம் ஈசானன் எழுந்தருள்க.
ஓம் திருமால் எழுந்தருள்க.
ஓம் நான்முகன் எழுந்தருள்க. ஓம்.
திருக்குண்டத்திலே இருக்கக்கூடிய வேள்வி நான் வேள்வி தீயிலே எல்லாம் வல்ல அருள் தரும் உண்ணாமலை தாயாருடனாய் என்று அண்ணாமலையார் எழுந்தருளார். ஓம் ஆதார சக்தியை போற்றியோம்.
ஓம் ஆமையிட்டை போற்றிவோம்.
ஓம் அறவை இருக்கை போற்றியோம்.
ஓம் துணையிட்டை போற்றிவோம்.
ஓம் யோக இருக்கை போற்றியோம்.
ஓம் தாமரையிட்டை போற்றிவோம்.
ஓம் சூரிய மண்டலம் போற்றியோம்.
ஓம் சந்திரமண்டலம் போற்றிவோம்.
ஓம் அக்னி மண்டலம் போற்றியோம்.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
நெருப்பை இடமாக கொண்டு திருவருள் சக்தியை
நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக் கண்ணுடையதோ நெருப்பே பேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்பொற்றை அம்பலத்து அரசே ஏரணி கொடியும் ஈசனே உன்னை தொண்டனே இசையுமாறு இசையே.
ஓம் எழுந்தருள்க, நேர் நின்றருள்க,
எழுந்தருள்க. இடையீடு எழுத்தருள்க.
பேரொலி கேட்டருள்க,
எந்திசை காத்தருள்க.
திருச்சுற்று வளைத்தருள்க,
சிவசக்தி குருகை குறி கண்டருள்க.
மீன் குறி கண்டருள்க,
மூவிலை சூழ குறி கண்டருள்க.
தாமரை குறி கண்டருள்க.
பசுவின் வாழ்மணி குறி கண்டருள்க. ஓம்.
ஓம் பாடலை ஐந்தாய் கரந்தாய் போற்றி.
நீரிடை நான்காய் நிறந்தாய் போற்றி.
தீயிடை ஒன்றாய் பிறந்தாய் போற்றி.
வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் வளைந்தாய் போற்றி.
அருத்தனில் சோதி அமைத்தோன் போற்றி.
இருத்தது மதியில் தன்மை மைத்தோன் போற்றி.
இந்திரல் தீயில் வெண்மை செய்தோன் போற்றி.
சோதியாய் தோன்றும் உருவமே
போற்றி போற்றி.
நிலம் நெருப்பு உழவு சூது பகலோர்
நீர் உயிர் நிலா உளனாய மைந்தனோடு
பெண்வகையாய் புணர்ந்து நின்றார்.
உலகு இயல் என
திசை பத்தன
தான் ஒருவனுமே
வளவாகி நின்றவர்.
தோல் நோக்கம் மாடாமோ.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மடிவாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க.
பார்மிசை ஞானமத ஐந்து அற மூன்று விழி நால்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்ப.
ஓம் தேவர்க்கு இடையூறு யாவையும் தீர்த்தமைத்த தேவா போற்றி.
மூவர்க்கு அரசளித்த முதன்மை நற்பொருளே போற்றி.
சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனே நம்மை காப்பா.
மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி.
விக்னராசா போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
இல்லத்தனையும் இதயத்தடத்தின் மீதளருமிய மலரே அண்டர் உணர்வுக்கு எட்டாத்தேனே கண்டவர்கள் கொள்ளும் பேரழகு வளரகமே கணுபுராக்கரும்பே அரியதவமே தவப்பயனே அன்பே கங்கை நதி புனையும் வள்ளல் தருமின் விளையாடும் மயிலே வேதநாயகியே வரம் கேட்டவர்க்கு அருள் புரியும் பவானி வாழும் பெருவாழ்வே. தள்ளத்தரும் எந்த மக்கும் அருள் தாயே வருக வருகவே தாயே ஏழ் புவியும் காக்க வரும் தாயே வருக வருகவே.
புகழே கண்ணே கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.
ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உள்ளத்தில் ஒரு தரம் சரவணபவா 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 என்று சொல்பவர் உள்ளத்தில் எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே பரிவாகவே அனந்தந்தரும் சரவணபவா என்று நான் சொல்லியும் பரிவாகவே அனந்தந்தரும் சரவணபவா என்று நான் சொல்லியும் ஆங்குமிகு காங்கேயா அடியனே எண்ணியது பலியாது இருப்பது ஏனோ குருவரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குஹா சண்முகா கோலாகலா வெற்றிவேலா எனக்கு அருள், வெற்றிவேலா எனக்கு அருள், வெற்றிவேலா எனக்கு அருள் கொடுத்து வாழ்வை முத்தையனே. வெற்றிவேலா எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே. மர்மரக்குழகழக தேவகுஞ்சரி வள்ளி மணவாளனே என் துணைவனே. அன்னமயில் வாகனா உன் ஏரகப்பதியில் வாழ் வள சாமிநாத குருவே.
வெற்றிவேல் முருகனுக்கே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
விநாயகப் பெருமானுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய தோத்திர அட்டகம் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பந்தம் அகற்றும் அனந்த.
அம்மா அம்மா அப்படி வா.
அம்மா கொஞ்சம் தள்ளிக்கலாம். குடம் மட்டும் முன்னாடி போகட்டும். அம்மா கொஞ்சம் தள்ளிக்கங்க. நீங்க நடுவுல வர வேண்டாம். குடம் மட்டும் முதல்ல பொறுமையா பொறுமையா.
பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையின் மன்னா போற்றி,
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகி.
பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே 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 என எல்லாம் வல்ல திருக்கைலை நாதனாம் பார்வதி பரமேஸ்வருடைய அளப்பெரும் திருவருட் கருணையினால் நம்முடைய சைவ சமய குரு பரம்பரையினுடைய குருவருட் கடாட்சத்தினாலும் இன்றைய நாள் நமக்கெல்லாம் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக இறைவன் தன் திருக்கரத்தினாலே திருவாசகம் எழுதியது போல மணிவாசகருடைய ஆலயத்திலே நம் தலைவிதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய நாள், இன்றைய பொழுதாக நமக்கு அமையப்பெற்றிருக்கிறது. தெய்வீக பேரவை என்கின்ற தெய்வீக திருநாமத்தோடு அமையப்பெற்ற நம்முடைய தேனி மாவட்டம் சின்னமனூர் திருத்தலத்திலே ஞான குருநாதனாக மணிவாசக பெருமான் எழுந்த அருளி திருவாதவூரில் எப்படி திரு அவதாரம் செய்தாரோ, பல தலங்களில் திருக்காட்சி தருகின்றாரோ, அப்படி நம்முடைய குருநாதர் இந்த மாவட்டத்திலே ஒரு ஆலயம் என்று சொன்னால் அது நம்முடைய சின்னமனூர் ஆலயம்தான் என்று சொல்லுமா போல மாணிக்கவாசகர் பெருமானுடைய வரலாற்று பெருமையை, புராதன புண்ணியத்தை நமக்கு ஈட்டி தருகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திருத்தலத்தினுடைய குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா. இந்த முகங்கள்லாம் எத்தனை நாட்கள் ஏங்கி கிடந்த அந்த தவம் இங்கே பலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அடியேனால் நன்கு உணர முடியும். ஒவ்வொரு ஆண்டும் இங்கே நால்வர் விழா நடைபெறும் பொழுது நாம் வைக்கின்ற விண்ணப்பமும் பிரார்த்தனையும் அதுதான். மணிவாசகருடைய ஆலயம் எப்பொழுது குடமுழுக்காகும், எப்பொழுது அந்த நீராட்டு நடைபெறுகின்ற கண்குளிர்ந்த காட்சியை நாம் காணப்போகிறோம் என்று காத்திருந்த பொன்னாள் இந்நாள் நமக்கு வாய்த்திருக்கிறது. மணிவாசகருடைய கும்பாபிஷேகத்தை மணிவாசகர் தான் நடத்தி கொள்ள முடியும், வேறு யாராலும் நடத்த முடியாது. அப்படித்தான் இது திருநெறிய தீன் தமிழோடு அரண் பணியினுடைய அருட்பெரும் செல்வத்தோடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லாம் எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த புண்ணிய ஆன்மாக்களிலே நமக்கும் ஒரு ஓரமாக இடம் கிடைக்குமா என்கின்ற ஏக்கத்தோடு தர்மமிகு சென்னையிலிருந்து பயணித்து வந்த நம்மை இங்கே நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்சிரியை ஏற்றுவித்த நம்முடைய அரண்பணியினுடைய மணிவாசகர் நம்முடைய வெங்கடேசன் ஐயா அவர்கள். இது வந்து வெறும் பெருமிதத்துக்காக சொல்லுவதல்ல. அவரவருக்கு ஒரு பூர்வாசிர நாமம் உண்டு, பின் தீக்கை நாமம் என்பது உண்டு. அவருடைய தீக்கை நாமமே மாணிக்க வாசகர் தான். இதை ஒருபோதும் அவராக சொல்லுவதில்லை. ஆனால் இது தருணம் சின்னமனூரிலே அதை அடியேன் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியமாக கருதி அப்படி ஒரு எழில் சூழ்ந்த அடியார்களுடைய அரணாமங்கள், சிவநாமங்கள், திருமுறைகள் ஓத கற்று ஆங்கி எரி ஓம்பி கலியை வாராது செய்கின்ற யாகசாலையோடு தொடங்கி அற்புதமான முதல் நிகழ்வாக இந்த திருமேனிகளுக்கான குடமுழுக்க நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று நம்முடைய சைவ சமயத்திற்கெல்லாம் இன்றைக்கு தலைமை வகிக்கக்கூடிய அரண்பணி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் போற்றுதலுக்குரிய ஞானாசிரியர் பவானி சிவ தியாகராசன் ஐயா அவர்கள் திருவடி பதித்து இந்த குடமுழுக்கினை இன்னும் மெருகேற்றி சிறப்போடு நமக்கு நடத்தி தர இருக்கிறார்கள். உங்களில் ஒருவனாக அடியேனும் இருந்து அந்த அருளார் அமுதத்தை பருக வேண்டும் என்பதற்காகத்தான் இரு தினங்கள் பெருமான் கொடுத்த ஒரு அருள் வாய்ப்பாக கருதி இங்கு ஓடோடி வந்திருக்கிறோம். அந்த நிகழ்விலே இது போலவே உணர்வு மயமாக வேறு பேச்சுக்களை தவிர்த்து வேறு சிந்தனைகளை தவிர்த்து இது கைலாயத்திலே நமக்கு வாழ்வதற்கு இந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை எண்ணி அடியார் திருவடி பணிந்து நாமும் கலந்து இருப்போம். குருவருளால் திருவருளை பெறுவோம் என்று சொல்லி, விழி கிடைக்குமா அபய கரம்
கிடைக்கும், விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில்
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா
சத்குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
என்று இந்த நாள் வருமா என்று ஏங்கி இருந்த நமக்கு இன்றைய நாள், அதிலும் ஒரு மணிவாசக பெருமானுடைய ஆலயம் என்று நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. எத்தனை மூர்த்தங்கள் பார். சின்னமனூரில் சின்ன மணிவாசகர் ரொம்ப அழகா இருக்கார், எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அவர். இப்படி எழில் கோலத்தை ஆங்காங்கே காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய குருஸ்தலம் நம்முடைய சைவத்திற்கான பரமாச்சாரியாருடைய திருத்தலம் குடமுழுக்க நன்னீராட்டு பெருவிழாவிலே நமக்கும் பெருமான் ஒரு இடம் கொடுத்திருக்கிறார், நம்மையும் ஒரு திருவடி நிழலிலே அமர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் இதன் பெருமையை சொல்லினால் சொல்ல இயலாது, அதை உணரத்தான் இந்த காலம் என்பதை சொல்லி அனைவருக்கும் அறிந்த தகவல் எனினும் புதிதாக வந்தவர்களுக்காக அரண் பணி என்பது பெருமானுடைய பணி செய்வதற்காகவே இந்த கலியுகத்திலே இறைவன் தோற்றுவித்த அற்புதமான திருக்கூட்டம் என்பது எல்லோரும் அறிவோம். அதிலும் கொங்கு மண்டலத்து தமிழோடு இசைந்து தமிழ்வாடு தமிழ் வழிபாடுகளை முன்னிறுத்தி மக்களுக்கு பக்தி மயத்தை சைவ சமயத்தை கொண்டு சேர்க்கின்ற திருப்பணியை செய்து வந்த நிலையிலே பெருமான் அது போதாது, இன்னும் புதையுண்டு கிடந்த ஆலயங்கள் எல்லாம் மீளுருவாக்கம் பெற வேண்டும் என்று கைலாயநாதன் திருவருள் எண்ணினார். அந்த திருவருளுக்கு ஒரு குருவருளை வாய்க்க செய்தார். அது நம்முடைய ஞானாசிரியராக அவருடைய இதயத்திலே தோற்றுவித்து அவரை நம் கண்முன்னே கொண்டு வந்து இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறார். எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு, கைலாயத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு செலவாகும்? பல லட்சங்கள் சொல்றாங்க. இன்னும் அது வந்து முழுமையா கூட தெரியல. ஆனா மாதம் நூறு ரூபாய் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கொடுத்தா கைலாயம் ஒரு நாள் நிச்சயம் போகலாம் என்கின்ற உறுதியை தருகிறது அரண்பணியர். இதை விட எளிமையாக மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லாமல் சென்று சேர்வதற்கும் ஒரு வாய்ப்பை தர முடியும் என்று சொன்னால் அது அரண்பணி அறக்கட்டளை தொடங்கி இருக்கின்ற இந்த மாபெரும் சிவாலய திருப்பணி தொண்டு என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை என்பதை சொல்லி அத்தகு உயர்ந்த எண்ணத்தை கொண்டு இறைவன் ஆட்கொண்ட பெருந்தகையார் இங்கே வந்து இதை நடாத்த இருக்கிறார். அவரோடு.